மென்ஷன் பண்ணாம கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காரு. கேளுங்க.
ஓகே சார்.
அந்த ஸ்டாம்பு கொண்டு வர சொல்லுங்க. அவர் சொல்லி சொல்லி அதை எடுத்து வர சொல்லுங்க. இன்னும் நான் ஒரு விஷயம் சொல்லேன்.
இதோ இங்கே இருக்கு.
இல்லை இல்லை, இல்லை இருக்கிற சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் இல்லை நான் சொல்லிடுறேன்.
திரும்ப திரும்ப ஒரு இயக்குனர் பாதிக்கப்படுறது சொல்லுங்க என்னன்னு.
தயவு செஞ்சு கான்ட்ரஸ் வேணாம்.
நான் இல்லை இல்லை நான் சொல்லிடுறேன்.
இல்ல கான்ட்ரவர்சி
இல்லை இல்லை நான்
நல்ல படம் வந்திருக்கு.
கிடையாது
சொல்லிடுறேன் சொல்லிடுறேன்.
சரிங்களா? நல்ல படத்தை வந்து தெளிவுபடுத்துக்கலாம்
நான் ஒரு விஷயம் சொல்றேன்.
எஸ்.
இல்லை ஒரு விஷயம் சார், இல்லை ஒரு விஷயம் இந்த இடத்த சொல்லிடணும்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
என்னன்னா இவர் வந்து இல்ல நான் சொல்லிடுறேன், பிரச்சனை இல்லை. நான் சொல்லி இப்போ நீ பேசினேன் இல்லை, நான் வந்து ஒரு விஷயம் பாத்துக்க.
சார். நான் உங்ககிட்ட கேட்குறேன் சார், ப்ரொடியூசர் லாஸ் வந்து ப்ரொடியூசர் தான் சார், சரிங்களா?
ஆமா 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 நீ வந்து அத்தை காமிச்சு சொல்றேன்.
ப்ரொடியூசர் லாஸ் ப்ரொடியூசர் தான். 5 வருஷமா நீங்க பாட்டி இருக்கீங்க, அப்ப வந்து யார் லாஸ் சார்?
ஆமா சார், வேணாம் சார், வேணாம்.
ஒரு சொல்லிடுறேன். ஏன் சொல்றேன்னா இந்த இல்ல வேற சொல்லிடுறேன், நான் சொல்லிடுறேன்,
இல்ல இல்ல
சார் ஒரு நிமிஷம் சார்.
5 வருஷத்துக்கு 1 கோடி ரூபாய் செலவு இருக்கீங்க சார்,
நான் சொல்லிடுறேன்,
சார், ஒரு நிமிஷம்.
எவ்வளவு சார் வட்டி
சொல்லிடுறேன், அதுக்கு அர்த்தம் சொல்லிடுறேன். இது நான்
இருங்க இருங்க. நல்ல படம் இருக்கு. இந்த படம் வெளியாக போகுது. இவங்க ரெண்டு பேருடைய இஷ்யூ இயக்குனர் சங்கத்திலும் தயாரிப்பாளர் சங்கத்தில் இருக்கு. அங்க பேசி சுமூகமா இல்லைங்க
சார்? ஒண்ணு நீங்க தான் சார் சொன்னீங்க அங்க போய் எந்த பிரயோஜனம் கிடையாதுன்ட்டு.
ஆ
சார். இது வேற பிரச்சனை சார்.
நீங்க தான் சார் சொன்னீங்க. அது இந்த
அவங்க பேசுறது வேற பிரச்சனை, அது அவங்க பர்சனல் பிரச்சனை, பட பிரச்சனை இல்லை.
ஐயா, இங்க கூடியிருக்கிற அத்தனை
ஆமா ஆமா.
இங்க படம் ரிலீஸ் பண்றதுக்கு ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து ஓகே, நன்றி
பத்திரிகையாளர்களுக்கும் எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம். எல்லா இஷ்யூலையும் சின்ன சின்ன மனசங்கள் வரும், அது சார்ட் அவுட் பண்ணலான்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும்
இருக்கும், அவ்வளவுதான்.
சார் அது தப்பு இல்லை சார்.
கிடையாது.
டைரக்டரை ஓரமா நிக்க வச்சிங்களா, அதான் ஒரு கொஸ்டின் தான், வேற எதுவும் இல்லை.
அதனால வந்து எல்லாம் நல்லபடியா வந்திருக்கு. அது அந்த நல்லபடி எல்லா இதுல
சரிங்க சார்.
யாரும் உட்காருக்கலங்க, யாரும் உட்காருக்கல.
சார் சார் நில்லுங்க சார். சரி ஓகே, நில்லுங்க சார்.
ஆமா,
ப்ரொடியூசர்ல இருந்து டைரக்டர்ல இருந்து இதுல நடிச்சவங்க டெக்னிக்கல்ல இருந்து இப்ப எல்லா விதத்துல எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்க.
இல்ல நில்லுங்க, இருங்க இருங்க சார். சரிங்க சார், விடுங்க சார். சார் சார் விடுங்க சார். சார் விடுங்க சார்.
இன்னைக்கு டேட்ல சொல்லி முடிச்சேன், நான் சொல்லி
நான் சொல்றது கேளுங்க சார், கொஞ்சம் இருங்க. நீங்க இஷ்யூ வேணான்ட்டீங்களா? இல்ல படத்தை பத்தி கேட்குறேன், படத்தை பத்தி போலாம்
படத்தை பத்தி போலாம்.
ஆ கேளுங்க கேளுங்க.
சரிங்களா? ஓகே, இத்தனை அது நல்லா உங்களுக்கு தெரிஞ்சது. சில பேர் வந்து நல்ல படம் எடுத்திருப்பாங்க, அவார்டுக்கு அனுப்ப மாட்டாங்க. நீங்க அவார்டு இப்போ தெரியல, இப்போ உங்களுக்கு பிசினஸ் என்னன்ட்டு. இப்போ எப்படி சார் இருக்கு உங்களுக்கு பிசினஸ்?
இல்லை, பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும் இது வந்து நாங்கள் பிஸ்னஸ்க்கு எந்த ஒரு இது யார்கிட்டையும் கேட்கல. இது பிஸ்னஸ் பண்ணி கொடுங்கிற ஒரு விஷயத்தையும் நாங்கள் சொல்லலை. டைரெக்டாக வந்து நாங்கள் வந்து மூவி வந்து டைரக்டர் எடிட்டிங் முடிச்சாரு, டப்பிங் முடிச்சாரு. முடிச்ச உடனேயே அந்த 5 பாயிண்ட் சார் கொஞ்சம்
சார் சார் ப்ளீஸ்
ஏய் சரி சரி
நீங்க சப்போர்ட் பண்ணுங்க சார், அவ்வளவுதான்.
முடிச்ச உடனே இம்மிடியா நாங்கள் வந்து அப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அது எல்லா இன்டர்நேஷனல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கும் அனுப்பி விட்டாச்சு. அந்த பிற்பாடு காட் அவார்டு. ஸோ அதுதான் வந்து என்னுடைய அவார்டு. இது என்னன்னா, இது வந்து கான்செப்ட் வைஸோ மற்றபடி அதனுடைய ஆழம் அர்த்தம் பொறுத்த வரைக்கும், சப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஆழமாக இருந்ததுனால இந்த அவார்டு கிடைச்சதாக நான் நினைக்கிறேன். ரெண்டாவது, இந்த ஒவ்வொரு ஆர்டிஸ்டினுடைய, அதாவது ஆர்டிஸ்ட்டும் கூட வேல்யூ வந்து ஒரு சில பேர் வந்து ரொம்ப சின்ன சின்ன ஆர்டிஸ்ட் போட்டிருக்கீங்க அப்படிங்கிறாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் படத்திற்கு தேவையான அந்த கதாபாத்திரத்திற்கு தேவையான ஆர்டிஸ்ட்டை வந்து மையமாக வச்சு கதையும் அதோட ஒன்று போனதுனால.
கூப்பிடுறோம்.
எல்லாருமே கூப்பிடுறாங்க
இல்ல சார், விடுங்க விடுங்க சார்.
அது என்னதான் பண்றது?
சார். ப்ளீஸ் சார், தயவு செஞ்சு டாக்டர், இது ஒரு நல்ல படம், இதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேருங்க.
இல்ல என்னன்னா சார், அவ்வளோதான், ஒண்ணுமே இல்லை.
டைரக்டர் ப்ரொடியூசருடைய பிரச்சனை இயக்குனர் சங்கமும் தயாரிப்பாளர் சங்கமும் பேசி முடிச்சுப்பாங்க.
ஆமா
கான்ட்ரஸ் ஆக்குறீங்க. ஒரு நல்ல படத்தை கொண்டு
இந்த படத்தை உண்மையில.
Sir sir okay sir.
போய் சேருங்க Please.
Sir நீங்க வந்து அவருக்கு என்ன மரியாதை பண்ணி கொடுங்க சார்.
எஸ்
அவரு ப்ரொடியூசருக்கு என்ன நீங்க மரியாதை கொடுங்க சார்.
சார், நிறைய பேரும் ஃப்ரெண்ட்.
நல்ல.
அத்தனை பேருக்கும் ஒரு பேர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும். பணம் கிடைக்கிறதை காட்டிலும் ஒரு படத்தினுடைய வெற்றி அடுத்த படத்துல எவ்வளோனா சம்பாதிக்கலாம், கோடி கோடியா நம்ம சம்பாதிச்சுக்கலாம். ஒரு வெற்றி படம் அமைகிறது ஒரு இயக்குனருக்கும் சரி, ஒரு தயாரிப்பாளருக்கும் சரி, ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் இந்த படம் ஒரு வெற்றி படமாக அமைஞ்சிருக்கு. இந்த படம் மாபெரும் வெற்றி படமாக மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்க பிரஸ்ஸில் இருக்கிற அத்தனை பேருடைய கடமை. இது ஒரு ரொம்ப நல்ல படம். எனக்கு சேரன் சாருக்கு அப்புறம் ஒரு யதார்த்தம் இந்த படத்துல இருந்து இறந்த காசு மதுரவன் சாரை போல படத்தை பார்க்குற போல எனக்கு ஒரு ஃபீலிங் இருந்தது இந்த படத்துல. நீங்க தான் அதை கொண்டு போய் சேர்க்கணும். பல சிரமங்களுக்கு மத்தியில் இந்த படம் வெளியே வருது. படத்தை வெளியே கொண்டு வரதே அவ்வளோ சிரமம் இருக்கு. திரையரங்கு கிடைக்கிறது இல்லை. காரணம் நிறைய படங்கள் வருது, யாரையும் குறை சொல்ல முடியல. அவ்வளோ சிரமத்துக்கு மத்தியிலும் இந்த படத்தை வெளியீடு செய்வதற்கு முன் வந்திருக்கக்கூடிய திரு மோகன் சார் அவர்களை, மோகன் சார் அவர்களை நான் ரொம்ப மதிக்கிறேன். நான் யாருன்னு பார்க்கல, இப்போ பார்த்து இவர் தான் போது இப்போ எனக்கு மகிழ்ச்சியா இருந்தது. ஒரு படத்தை வாங்குறதுக்கு ஆள் இல்லைங்க. ஒரு சின்ன படத்தை இதையெல்லாம் கடந்து இந்த படத்தை வெளியீடு செய்யறதுக்கு வந்திருக்காரு பாருங்க. இவர் தான் சினிமாவை நேசிக்கிறார். ஏன்னா ஒரு படத்தை பார்த்து இந்த படத்தை வெளியே கொண்டு வரணும்னு நினைக்கிறார் பாருங்க. இன்னைக்கு சினிமாவில் வந்து பணத்துக்காக இருக்கிறவங்களுக்கு மக்களுக்கு மத்தியில் ஒரு நல்ல படத்தை கொண்டு போய் சேர்க்கணும். இன்னைக்கு எல்லா படமே லாஸு. அதை மீறி ஒரு விநியோகஸ்தர் இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கிறாருன்னா தயாரிப்பாளர்களுக்கு மீறி சிரமத்தை ஒரு விநியோகஸ்தர்கிட்ட இருக்கு. இது பணத்துக்காக விரிச்சிருந்தாருன்னா இந்த பணத்தை வேற பெரிய ஆர்டிஸ்ட் மேல போட்டு அந்த படத்தை ரிலீஸ் பண்ணிருக்கலாம். இது ஒரு மக்களையும் மண்ணையும் சார்ந்து பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தில் இந்த படம் வந்திருக்கு. இந்த படத்தை தயாரிக்கக்கூடிய மீண்டும் மீண்டும் சொல்ல காரணம்னா,